திமுக மேலையும் உங்கள் மீதும். நீங்க எம்ஜிஆர் காலத்திலேயே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர்னு சொல்லியிருக்காரு. அது உண்மையா இல்லை எப்படி பாக்குறீங்க?
எம்ஜிஆரால் வளர்க்கப்பட்டு
எம்ஜிஆர் காலத்தில்
எம்ஜிஆர் காலகட்டத்தில் நீங்க சட்டமன்ற உறுப்பினராக இருந்தீங்கன்னு சொல்றீங்க, எம்ஜிஆரால் வளர்க்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
சார் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளில் இருந்திருக்கலாம், எல்லாம் வளர்ந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு இந்தியா முழுவதும் என்னை அடையாளம் காட்டியிருப்பது திராவிட முன்னேற்ற கழகம், தலைவர் கலைஞர், தளபதி அவர்கள், இவங்க ரெண்டு பேரும். அதை போல இன்றைக்கு எங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர் இளந்தலைவர் உதயநிதி ஸ்டாலின். எனவே யாரால் அடையாளம் காட்டப்பட்டோம் வளர்க்கப்பட்டோம் என்பதை விட இன்றைக்கு இந்தியா முழுவதும் தெரியக்கூடியவராக என்னை உள்துறையிலே இணையமைச்சர் பொறுப்பு, அதனைத் தொடர்ந்து வனத்துறையிலே இணையமைச்சர் பொறுப்பு போன்றவையெல்லாம் பெறுவதற்கு காரணமாக இருந்தவர் தலைவர் கலைஞரும் தளபதி, இன்றைய முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களும். எனவே பல்லாண்டு காலமாக 2000லேருந்து இன்றைக்கு 2025 25 ஆண்டு கால வரலாறு என்பது எனக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலே தான் இருக்கிறது.
இல்ல, நீங்க முதல் முறை எப்ப எம்எல்ஏ இருந்தீங்க? அவரு எம்ஜிஆர் உயிரோடு இருக்கும்போது.
எம்ஜிஆர் காலத்தில் நான் முதல் எம்எல்ஏ கிடையாது, 91ல் தான் எம்எல்ஏ ஆனேன்.
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து நேரடியாகவே திமுக தலைவருக்கு முதலமைச்சருக்கு வந்து சவால் விடுக்க முடியாது பேசியிருக்காரு. முட்டை
சார், அவருடைய சவாலை பற்றியெல்லாம் கவலைப்படல, அந்த கேள்விகளுக்கு பதில் கிடையாது.
இல்ல, அவர் வந்து பல்வேறு விமர்சனங்கள் இருக்கிறாரு.
சமீபத்தில் அவரோட பேச்செல்லாம் அதான் நேரடியா அவர் பைப்படி சண்டையில பேசுற மாதிரி சமீபத்துல பேச்சு அவரோட தோரணை இருக்கு. முன்னாடி ஆரம்பத்துல இருந்ததுக்கும் இப்பவும் நிறைய மாற்றங்கள் இருக்கு அவர்கிட்ட. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், நான் தான் சொல்றேன், அவரை நாங்கள் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளல. தயவு செய்து அந்த கேள்விகள் வேண்டாம்.
இல்ல, அவர் திமுகவுக்கும் டிவிகேவுக்கு தான் போட்டின்னு
அதை தவிர்த்து எந்த கேள்வி
இல்ல, அவர் பொருட்டா எடுத்துக்கொள்ளாரு.
சொல்றாரு.
வேண்டுமானாலும் கேளுங்க.
அவர் வந்து அவரோட பேசிய வந்து பேசுகிறாரு. குறிப்பா வந்து முதல்வர் வந்து நம்ம வெளிநாட்டு பயணங்கள் முதலீடு ஈர்ப்பதற்காக போய் பல்வேறு பல்வேறு லட்சக்கணக்கான முதலீடுகள் ஈர்த்து வராரு. ஆனா அதே வந்து கேள்வி இல்லாத வகையில அவர் வந்து முதலீடு ஈர்க்க போனீங்களா, முதலீடு செய்ய போனீங்களாங்கிற மாதிரி ஒரு கேள்வி வைக்கிறாரு. இது வந்து கடுமையான குற்றச்சாட்டை முதலமைச்சர் மேல வச்சிருக்காரு.
அதுக்கு தகுந்த பதிலை எங்களுடைய கட்சி சொல்லிவிட்டது.
சார், திமுக வந்து மிரட்டுறதா சொல்லியிருக்காரு சார். ஓப்பனாக மிரட்டி பார்க்குறாங்க திமுக, மிரட்டுறீங்களான்னு கேட்குறாரு.
சார், யாரும் யாரையும் மிரட்ட முடியாது, நாங்கள் யாரையும் மிரட்டவும் மாட்டோம். எங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றை மட்டும் சொல்லுகிறோம், வேற அரசியல் கட்சிகளை பற்றி கேள்விகள்,
சார், தமிழக காங்கிரஸ் முன்னாள் தலைவர் KS அழகிரி வந்து ஒரு கருத்தை வந்து முன்வைத்திருக்காரு.
சரி, ஓகே. காங்கிரஸ் கட்சி
50 ஆண்டு காலமாக திமுக உறிஞ்சிய சக்கையை தான் இப்ப தமிழ்நாடு காங்கிரஸ் இருக்கு. இதனால வந்து நீங்க இந்த வருஷம் 26 தேர்தலில் காங்கிரஸ் கட்சி கூடுதல் சீட்டு கேட்போம், ஆட்சியில பங்கு கேட்போம், நீங்க புரிஞ்சுங்க அப்படின்னு பேசுறாரு. திமுக கூட்டணியிலே இது வந்து சலசலப்பை ஏற்படுத்தும்.
இதை குறித்து எங்களுடைய தலைமையும் டெல்லி தலைமையும் பேசிக்கொள்ளும்.
சார், திமுக கூட்டணியில இருந்து பல்வேறு கட்சியை தேர்தல் அதிகாரம் வந்து ரத்து பண்ணியிருக்கு. திமுக கூட்டணியில இருக்க பல்வேறு கட்சிகள் வந்து
இல்ல, நம்ம வந்து பாஜகவை வந்து அதிமுக வந்து பாஜகவை இழுத்து அபகரிக்கிறது நம்ம வந்து சொல்லி குற்றச்சாட்டு, கடும் குற்றச்சாட்டு முன்வைச்சிருக்கோம். ஆனா இப்ப வந்து தேர்தல் ஆணையம் வெளியிட்ட அமைப்பு இதுபடி திமுக கூட்டணியில் உள்ள 6 கட்சிகளோட அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டிருக்கு திமுக சின்னத்தில் நின்னதுனால.
அங்கீகாரம் ரத்து பண்ணதா
இப்ப யாரு யாரை வந்து அபகரிக்கிறாங்கிற ஒரு குற்றச்சாட்டு எடப்பாடி பழனிசாமி வைக்கிறாங்க.
நாங்கள் எந்த கட்சியையும் அபகரிக்கவில்லை. அவர்கள் சுதந்திரமாக செயல்படுவதற்கும் சுதந்திரமாக பேசுவதற்கும் சட்டமன்றத்திலே முன்வரிசையிலே அவர்களுக்கு இடமும் தந்து இன்றைக்கு அவர்களுக்கு உண்டான கருத்துக்களை சொல்வதற்கு சுதந்திரமாக சொல்வதற்கான வாய்ப்புகளையும் நாங்கள் உருவாக்கி தந்திருக்கின்றோம். எங்களை பொறுத்த வரைக்கும் யாரையும் அபகரிக்க வேண்டும் என்கின்ற அவசியம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அந்த நிலை இல்லை. அதிமுகவுக்கு வேண்டுமென்றால் அல்லது பாரதிய ஜனதாவுக்கு வேண்டுமென்றால் அந்த நிலை இருக்கும். எந்த கட்சியை கபாலீஸ்வரர் செய்வோம் என்றெல்லாம் அவங்க நினைக்கலாம்.
திமுக சின்னத்தில் நின்னதுனாலதான் அவங்க வந்து அங்கீகாரத்தை இழந்திருக்காங்கன்னா அவங்களோட சொந்த சின்னத்தில் நிற்கலன்னு அங்கீகாரத்தை இழந்தாங்க.
அதை பற்றி தான் நான் தெளிவாக சொல்லிட்டேன். நாங்கள் உரிய மரியாதையை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் கட்சிக்காகத்தான் முன்வரிசை இடம் கொடுத்திருக்கிறோம் என்றெல்லாம் உங்களுக்கு தெளிவாக விளக்கமாக சொல்லி இருக்கின்றோம். எந்த கட்சியையும் நாங்கள் அபகரிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடையாது. ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு 1 கோடிக்கு மேற்பட்ட குடும்பங்களை எங்களுடைய ஓரடியில் தமிழகம் அதிலே இன்றைக்கு இணைத்திருக்கின்றோம். ஏறக்குறைய 2 கோடிக்கு மேற்பட்ட உறுப்பினர்களை கொண்டிருக்கின்றோம். எல்லா தொகுதிகளிலும் 40% மேற்பட்ட வாக்காளர்களை கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி இந்தியாவில் இருக்குது என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
திமுக கூட்டணி உடையும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
பகல் கனவு.
2026 தேர்தல் கண்டு திமுக அச்சப்படுதுன்னு சொல்லி பொன் ராதாகிருஷ்ணன் சொல்லியிருக்காரு. பாஜக பொன் ராதாகிருஷ்ணன் 26 தேர்தலை கண்டு திமுக அச்சப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
2000 நாங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நாங்கள் தேர்தல் களத்துக்கு தயாராகிட்டோம். அதனால் எந்த நேரத்தில் தேர்தல் வந்தால் சந்திக்க தயாராக இருக்கின்ற பொழுது நாங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
சார், நீங்க ஓரநிலை தமிழ்நாடு வந்து ஒரு தொகுதி வாரியாக 40% வந்து திமுக சைடில் இருக்குன்றீங்க. மற்ற கட்சிகள் வாக்கு சதவீதம் இல்லையா? உங்க கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களுக்கே வாக்கு சதவீதம் இல்லைன்றீங்களா?
கூட்டணி சதவீதம் இன்னும் 60% இருக்குல்ல?
அப்ப எல்லாமே உங்க கூட்டணிக்கே சேர்ந்தா 100% திமுக கூட்டணி.
இல்லையா? எங்க கூட்டணி கட்சிகள்ல ஒவ்வொன்றுக்கும் 5, 8, 7 அப்படி எல்லாம் வந்துடும்ல. நாங்கள் கூட்டணி கட்சிகளுக்கு வாக்கு சதவீதம் இல்லை என்று சொல்லவே இல்லையே. திமுகவினுடைய வாக்கு 40% என்று சொல்லியிருக்கிறோமே தவிர எங்கள் கூட்டணி கட்சிகளுக்கு வாக்கு சதவீதம் இருக்கிறது.
ஆனா புதிதாக வந்த கட்சிகள் மொத்தரையும் எல்லாருமே வந்து எங்களுக்கு போட்டி திமுக தான், நேரடி போட்டியே திமுகவுக்கு எங்களுக்கும் தான் ஒவ்வொரு கட்சியுமே தனித்தனியா சொல்றாங்க.
காங்கிரஸ்
இது எப்படி நான் பாக்குறேன்?
அதுதான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பழுத்த மரத்தில் தான் கல்லடிபடும். அதை போல ஒவ்வொருத்தரும் திமுகவை சொன்னால் தான் தங்கள் அரசியலிலே தாங்கள் தங்களை நிலைநிறுத்திக் கொள்ளும் என்கின்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள்.
இல்ல ஒவ்வொரு
சார், திமுக கூட்டணி பல்வேறு கட்சி வந்து தேர்தல் ஆணையம் வந்து அங்கீகாரத்தை ரத்து பண்ணியிருக்கு. இதனால உங்க கூட்டணி பலத்துல வந்து பலவீனம் ஆகிற வாய்ப்பு இருக்கு.
எங்களுக்கு எங்களுடைய கூட்டணி பலவீனமாவதற்கான வாய்ப்பே கிடையாது.
சார், கடந்த ஆட்சியில் அதிமுக வந்து எடப்பாடி பழனிசாமி முதலீடுக்காக வெளிநாடு செல்லும் போது இதே இன்றைய முதலமைச்சர் வந்து இது வந்து அவருடைய சொந்த இதுக்காக போயிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஜிஎஸ்டி
இப்போ இன்னைக்கு இருக்க சிஎம் வந்து அவர் வெளிநாடு முதலீடு பண்ணும்போது இது வந்து ஒரு விமர்சனத்துக்கு உண்டாக இருக்கா சார்?
நாங்கள் தான் வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்திருக்கின்றோம். எந்தெந்த முதலீடுகளை பெற்று வந்திருக்கிறோம் என்பதையெல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு வெளிநாட்டு பயணத்துக்கு முடிந்த பிறகு அங்கேயே பிரஸ் மீட் வச்சு எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தெளிவுபடுத்தி வந்திருக்கின்றார்கள். அதை எடப்பாடி பழனிசாமி செய்யவில்லை.
காங்கிரஸ் கட்சி வந்து திமுக விழுங்க பார்க்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கரூர்ல வந்து காங்கிரஸ் கட்சி சேர்ந்தவங்க திமுக சேர்த்திருக்காரு, இது என்ன கூட்டணி தர்மம்னு கேட்கிறாங்க.
சார், ஒரு கட்சியில் இருக்கவங்க இன்னொரு கட்சிக்கு போகலாம், அது அவங்க அவங்களுடைய விருப்பம். இது விழுங்க பார்ப்பது என்று சொல்ல முடியாது. அவருடைய விருப்பம் அந்த கட்சியை விட்டு வேறு கட்சிக்கு போவதற்கு பதிலாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்திருக்கலாம். அதை தவிர நாங்கள் தோழமை கட்சிகளையெல்லாம் அரவணைத்தான் செல்வோமே தவிர அவர்களை விழுங்க மாட்டோம்.
சார், ஜிஎஸ்டி வரி குறைப்புல பொதுமக்கள் வந்து அதிக அளவுக்கு பயன்படுறாங்க. ஆனா இதை வந்து முதலமைச்சர் வந்து ஏத்துக்க மறுக்கிறாரு, அதுக்கு நன்றி கூற மறுக்கிறாருன்னு சொல்லி பாஜக தரப்பு.
இதை 8 ஆண்டுகளுக்கு முன்னாலே தந்திருக்கலாமே, இந்த பலனை பொதுமக்களுக்கு முன்பே தந்திருக்கலாமே. அவங்களெல்லாம் கஷ்டப்படுத்தி இவ்வளவு பணத்தை வாங்கிக்கிட்டு இப்போ வந்து நாங்கள் நன்மை தந்திருக்கிறோம் என்று சொன்னால் இந்த பணமெல்லாம் ஒன்றிய அரசு அதோட விட்டுறேன்.
நேற்று சென்னை வந்த மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வந்து இருமொழி கொள்கை என்று பிடிவாதமாக மாணவர்கள் நலனை தமிழக அரசு வந்து சீரழிக்கிறதுன்னு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறார்.
தமிழ்நாட்டு மாணவர்கள் இருமொழி கொள்கையை தான் விரும்புகிறார்கள். இருமொழி கொள்கையிலே படித்தவர்கள் தான் அகில உலக அளவிலே இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டிலே இருமொழி கொள்கையில் படித்து சென்றவர்கள் தான் அகில உலக அளவிலே பிரபலமான இந்தியர்களாக இருக்கிறார்கள். மும்மொழி கொள்கையை படித்து விட்டு போய் யாரும் இல்லை.
அந்த அந்த நம்ம வந்து அதை ஏத்துக்கிறோம்னு சொன்னாங்க. பல்வேறு கல்வி நிறுவனங்கள்ல மும்மொழி கொள்கை செஞ்சுட்டு தான் வராங்க.
பயன்பாட்டில் இருக்கு
குறிப்பா வந்து திமுக உறுப்பினர்கள் நிர்வாகிகள் நடத்தும் பள்ளிகளே வந்து மும்மொழி கொள்கை எல்லாம் இருக்கு. அதான் அந்த பள்ளியினால எந்த விதமான பிரயோஜனம் இல்லைன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
சார், இருமொழி கொள்கை போதும். ஒன்று, நம்ம படிக்கிறது என்னங்கிறத புரிந்து கொள்வதற்கு தாய்மொழி, அதை வெளிப்படுத்துவதற்கு ஆங்கில மொழி. எனவே இந்த இரண்டு இருந்தால் போதும். அதுக்கு மேலே யார் வேணாலும் அவங்க சாமர்த்தியை கற்றுக்கலாம், அதை பற்றி நாங்கள் தப்புன்னு சொல்லலை. ஆனால் இருமொழி கொள்கை தான் தமிழக அரசினுடைய கொள்கை. அதிலே படித்தவர்கள் தான் சிறந்தவர்களாக வந்திருக்கிறார்கள். யார் எந்த பெரிய கான்வென்ட்ல படிச்சுட்டு வந்தவங்கெல்லாம் வரல, அரசு பள்ளியில் படிச்சுட்டு வந்தவங்க தான் வந்திருக்காங்க.
சார். அதே தான் பாஜகவும் சொல்றாங்க. நீங்க சொல்றீங்களா யார் வேணா எந்த மொழி வேணா கத்துக்கலாம்னு அவங்க இஷ்டம்னு சொல்றீங்க. பாஜகவும் அதை தான் சொல்றாங்க. நான் வந்து திணிக்கல, யார் வேணா கத்துக்கலாம் தான் சொல்றாங்க.
அவங்க திணிக்கிறாங்க, மூன்றாவது மொழியை படிக்க வேண்டும், அது கட்டாயம் என்று திணிக்கிறார்கள்.
ஆனா திமுக திணிக்காதுன்னு சொல்றாங்க.
நாங்கள் திணிக்க கூடாது என்பதுதான் எங்களுடைய கொள்கை. ஒரு 2 மொழி போதும் தமிழ்நாட்டுக்கு, மூன்றாவது மொழி தேவையில்லை.